ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி.
இதெல்லாம்
இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய சுயதொழில் பற்றி தான் வந்து நான் சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு நாங்கள் நிறையா வந்து இந்த வட்டம் ஆர்டர் கொடுத்துருக்கோம், புதுசாகவும் நிறையா ஆர்டர் கொடுத்துருக்கோன்னு சொல்லி போட்டிருந்தேன். நேற்று எல்லாமே கிலோ கணக்கில் வந்துருச்சு.
prepare ஆகுது.
ஆனால் நாங்கள் வந்துட்டு அதை வந்து பேக் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்துட்டு நேற்று வந்துட்டு கிலோ கணக்கில் ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு மொத்தமாக வாங்கிட்டோம். அதை வந்து நாங்கள் கா நூறு கிராம் நாங்கள் நூறு கிராம் கால் கிலோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட் போட்டிருக்கோம்.
கால் கிலோ.
கால் கிலோ அதாவது இரநூத்தம்பது கிராம் தனியாக, நூறு கிராம் வந்து தனித்தனியாக வந்துட்டு நாங்கள் பாக்கெட் போட்டோம். அதை தான் இந்த மாதிரி காமிச்சிருக்கேன் நண்பர்களே. நிறையா பேர் கேட்டீங்க, நீங்கள் பாக்கெட் போடுறதையும் எங்களுக்கு நீங்கள் பேக் பண்ணுற வீடியோவும் எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த மாதிரி தான் இந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும், தனியாகவே நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டு டேப் வச்சு ஒட்டியிருக்கோம். சில பேர் வந்துட்டு வாட்டுவாங்க, இங்கேயே வச்சுட்டு மெழுகுவர்த்தி வச்சு வாட்டிக்கலாம். ஆனால் நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா டேப் வச்சு தான் வந்துட்டு ஒட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி கவரும் நமக்கு வெளியில் கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் அகர்பத்தி வாங்குகிற இடத்துல கேட்டாலும் சரி, இல்லை வெளியில் வந்துட்டு கவர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் கிலோ கால் கிலோ கவர்ஸ் இது எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் புதுசாக வந்திருக்கிறது. இது என்ன பேருங்க?
ரூபன்.
ஆ ரூபனா.
ரூபன். ம்.
இந்த பத்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஒரு பத்தி எரியுதுங்க. ஆனால் செம்மையான ஸ்மெல்லுங்க. இந்த பத்தியோட சைஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குன்ட்டு. இது வந்துட்டு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் எங்களுக்கு எரிஞ்சிச்சுங்க. சூப்பராக வா ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சு. பத்தி வந்து ஸ்மெல்லு வேறு லெவலுங்க. ஒரு பத்தி தான் நாங்கள் வந்துட்டு சாம்பிள் பீஸ்க்கு ஒன்று வந்துட்டு பத்தாச்சு பார்த்தோம். ஆனால் நல்லா ஸ்மெல்லு வந்துச்சு. இதுதான் புதுசாக வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் புதுசாக தான் நண்பர்களே வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நாங்கள் நம்மக்கிட்ட இருந்தது தான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்துட்டு ஒரு பாக்கெட் பாருங்கள்.
நூறு கிராம் ஐம்பது ரூபா.
இது வந்து சாண்டல், இது வந்து நூறு கிராம் பாக்கெட்டு ஐம்பது ரூபா, ஐம்பத்தி அறுபது ரூபா அந்த மாதிரி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
நூறு கிராம் அறுபது எழுபது.
இந்த கவரும் வெளியில் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்துட்டு ஒட்டுற மாதிரி டைப்பு. இதுவும் நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். இதில் வச்சுருங்கங்க. இது ஐம்பது கிராமு, இது ஃபுல்லுமே வச்சு நூறு கிராம், சாரி இது எல்லாமே நூறு கிராம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ பாக்கெட். பாக்கெட் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அதுதான் நண்பர்களே, இங்கே எல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சுருக்குறோம் பாருங்கள். எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டோம். வாங்கிட்டு வந்தோடனே எல்லாமே நாங்கள் வந்துட்டு பேக் பண்ணி வச்சுடுவோம். பேக் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் சேல்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்படித்தான் நண்பர்களே நாங்கள் வந்துட்டு வந்தோடனே வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். இது போக நாங்கள் எல்லாமே போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட மாட்டோம். ஒரு ஒரு கிலோ வந்து நாங்கள் போட்டு வச்சுருப்போம். ஒரு கிலோ வந்து ஸ்டாக் வச்சுக்குவோம். எல்லாத்துக்குமே நம்ம போட்டோம்னு நினச்சிக்கோங்க, அந்த ஸ்மெல்லெல்லாம் வெளியில் போயிடும். அதனால வந்துட்டு ஒரு கிலோவுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி அது எல்லாத்தையுமே நாங்கள் சேல்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கிலோவுக்கு வந்து நாங்கள் போடுவோம். இப்போதைக்கு இது எல்லாமே ஒரு கிலோவுக்கு போட்டது தான். இங்கே இருக்கிறது ப்ளஸ் இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு கிலோவுக்கு போட்டிருக்கோம். இன்னும் ஒரு கிலோ வந்து ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே, ஒரு கிலோ போக மீதி எல்லாத்தையும் நாங்கள் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இது எதுவுமே வந்துட்டு ஒரு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ போக மீதி எல்லாமே நாங்கள் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இது தே வேணும் எது இப்போ இது வந்து இது முடிஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் இதை எடுத்து நாங்கள் போட்டுப்போம். எல்லாமே வந்து அட் அ டைமில் போட்டு வைக்க மாட்டோம். ஏன்னா வந்து ஸ்மெல் எல்லாமே வந்து வெளியில் போயிடும். அதனால் தேவையானன்றதை மட்டும் சேல்ஸ் ஆனதை மட்டும் அப்பப்போ வந்து போட்டுப்போம். அது போக பார்த்திங்கன்னா இதெல்லாமே நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறது தான். ஊதுபத்திகள் மட்டும் இல்லை, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கப் சாம்பிராணியும் சேல்ஸ் பண்ணுறோம். நம்மக்கிட்ட எல்லா கலர்ஸும் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும். அதனால் எல்லா கலர்லேயும் நம்ம வச்சுருக்குறோம். இந்த பேக் பண்ணி இங்கேயே வச்சுருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மொத்தமாக அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு இதுவும் ஒரு ரேட் போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணிக்குவோம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதுதான் நம்மளுடைய பிஸ்னஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப அந்த பேக்கில் தான் எடுத்துகிட்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க மாம்ஸு. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டிலேயே சுயதொழில் ஆரம்பிக்கணும், நம்மளும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுவுமே வந்து கெட்டு போகாதது. அதனால் வந்துட்டு நம்ம ஸ்டாக் வச்சுட்டு நமக்கு வேணுன்ற போது நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த தொழில் தொடங்கலாம் அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம். நாங்கள் வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷம் ஆக போகுது. நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. எங்களுடைய தொழில்கள் வந்து நல்லா தான் போயிட்டுருக்குது. நாங்கள் எல்லாமே இது ஒசூரில் தான் வாங்கியிருக்கிறோம் நண்பர்களே. ஒசூரில் தான் மொத்தமாக ஆர்டர் கொடுத்து அவங்க வந்து எங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. நாங்கள் இங்கே வந்து எடுத்துப்போம். நீங்களும் மாதிரி ஐடியா இருந்தால் நீங்களும் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, மார்க்கரா இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு தாங்க. பாய் நண்பர்களே.